விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு நவகிரக பலன்கள் எப்படி உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனைக்கும் அசராமல் எல்லாத்தையும் செஞ்சிட்டே இருக்கிறவங்க நீங்கள் தாங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டீங்க. பிரச்சனை இல்லைன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா நமக்கு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா பிரச்சனையை அதிகமாக சுமந்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் தான். எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ அவமானங்கள் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் போவீங்க. எதுக்கும் கொஞ்சம் கூட அசரவே மாட்டீங்க. அவ்வளவு தைரியசாலிகள். ஆனால் இதெல்லாம் ஒரு விதத்தில் உங்களுக்கு கோபமாக வெளிவரும். அதனால தான் உங்களை பார்க்குறவங்களாம் இவர் கோபக்காரங்க, இவங்க கோபக்காரங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த கோபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பலகீனம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அவ்வளோ வலிகளோடு இருக்கிறீங்க. ஏன்னா வெளியே இருந்து பார்க்கும் பொழுது எல்லாமே என்ன தெரியுதோ கண்ணுக்கு அதை தானே சொல்லுவாங்க. அதுதான் இன்னைய வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. எங்கே போனாலும் ஒரு அலட்சியம். உங்களை பார்த்தாலே ஒரு அலட்சியப்படுத்திட்டு போவாங்க. ஆமாங்க, இவங்க வந்துட்டாங்க, இவங்க வந்தாலே நிறைய பேசுவாங்க, இவங்க அனுபவத்தெல்லாம் நம்மக்கிட்ட சொல்லுவாங்கன்னுவாங்க. ஆனால் உங்களோட அனுபவம் நிறைய பேருக்கு பிரயோஜனப்படும்னு தெரியல அவங்களுக்கு. உங்கள் சொல் கருத்துக்களை மட்டும் கேட்டாலே போதுங்க, நிறைய பேர் வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு அனுபவங்களை நீங்கள் சுமந்துருக்கீங்க. உங்களுக்கு அது தெரியாததுனால தான், இந்த அனுபவங்களை யாரும் சொல்லாததுனால தான் இன்னைய வரைக்கும் நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சில இடங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்தாலும் அது தெரிய வேண்டிய நேரத்தில் தெரியல. ஆனால் மற்றவங்களுக்கு அது பயன்படட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது யாரும் அதை ஏற்றுக்கிற பக்குவம் இல்லாமல் இருக்காங்க. இன்றைக்கி தான் ஒரு கருத்து சொன்னாலும் ஒரு அட்வைஸ் பண்ணாலும் எல்லாருக்கும் கோபம் வருதுல்ல. ஆனால் அது சரியாக அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அதில் அவங்க ஜெயிக்கலான்ற எண்ணம் இப்போ இல்லை. அதுதான். இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள் கஷ்டமான பாதைகளாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதைகள் உங்களுக்கான பாதைகள். கல்லு முள்ளுமா தான் இருந்துச்சு. இனிமே என்னங்க, எங்களுக்கு அப்படியே பட்டு போட்டாங்க வரவேற்பாங்கன்றீங்க. கல் முள்ளும் இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் பயணம் பண்ணிட்டீங்க, வெறுங்காலோட பயணம் பண்ணிட்டீங்க. இப்போ வரப்போகிற பாதை வந்து கரடு முரடாக இருந்தாலும் ஒரு செப்பல்னு ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அதுதான் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம். செருப்பு போட்டுக்கிட்டு போங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ வர பாதையும் கரடு முரடான பாதை தான். ஆனால் வெறுங்காலோட எவ்வளோ நாளைக்கு நடப்பீங்க? வேணாம். இப்போ ஒரு ஒரு ஏதாவது ஒரு பாதுகை இருந்தால் நீங்கள் பாட்டு நடந்து போயிட்டே இருக்கலாம். வழிகள் இருந்தாலும் பெரிய வழிகள் இருக்காதுன்னு சொல்கிறது தான் இப்போ கிரக நிலவரம் மாறுறதுக்கான காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகம் எல்லாம் நல்லா தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய்ங்க. உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்போ நீங்கள் தினம்தோறும் முருகப்பெருமானை மட்டும் வழிபாடு செய்துக்கிட்டு வந்தாலே போதுங்க, பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாருங்க.
தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். பூமி யோகத்தை கொடுப்பாருங்க எப்பயுமே. ஏற்கனவே நிறைய பூமியெல்லாம் வச்சுருந்து இப்போ தாங்க வித்தானுவீங்க. மறுபடியும் சேராதுன்றதுக்கு என்ன நிச்சயம்? மறுபடியும் உங்ககிட்ட வரும். ஏதோ இந்த நேரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதுக்காக உங்களுக்கு நிரந்தரமாக இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இது வரைக்குமே எனக்கு இல்லைங்க, நான் வாங்கினதே இல்லைங்க, வீடு இல்லை, எனக்கு சொந்த வீடு கிடையாது, சொந்த இடம் இல்லை, எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு சேரும். உங்கள் ராசிநாதன் உங்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஏதோ ஒரு காலம் உங்களுக்கான காலம் வரும் வரை காத்துக்கிட்டு தான் இருக்கணும். உங்களுக்கு வீடு, மண், வாகனம் எப்பயுமே இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. வாழ்க்கையில் இப்போ தான் நீங்கள் சந்தோஷத்தையும் அனுபவிக்க போகிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் வீடு, மனை, வாகனம் எல்லாம் வாங்குவீங்க, நிச்சயமாக நடக்கும். அதே போல் ரத்த பந்த உறவுகள் இவ்வளோ நாளாக எதிரியும் புதிரியுமாக இருந்திருப்பீங்க. இப்போ ஓரளவுக்கு ஒன்று அமைதியாக போவீங்க, இல்லை ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து வாழற அளவுக்கு சேர்ந்து சுமூகமான ஒரு உறவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அதே போல் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போ வேணாலும் போகலாம். செவ்வாய்க்கிழமையில ஏதோ ஒரு செவ்வாய்க்கிழமையில நீங்கள் போயிட்டு வரலாம். போயிட்டு வைத்தீஸ்வரனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக நடக்க வேண்டிய செயலாக அமையும். விருச்சிக ராசிக்கு சூரிய பகவான் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சூரியன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லை. இருந்தாலும் பெரிய ப்ராப்ளம் இல்லைனாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருந்து தான் ஆகணும். ஏதோ உங்களது வளர்ச்சியை தடை பண்ணுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் இருக்கலாம், செய்யக்கூடிய வேலையில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம். எங்கேயோ உங்களுக்கு அந்த செய்யும் வேலையில் ஒரு குறை ஏற்படும். இல்லைன்னா அந்த வேலையை யாரோ ஒரு சிலவங்க உங்களுக்கு கெடுத்து விடுவாங்க. இதை மாதிரியான அமைப்பில் இப்போ இருக்குது. நாம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் கடன் சுமை ஏறத்துக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. கடன் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிந்த வரைக்கும் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா இப்போ அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கடன் அடைக்கிறதுக்காட்டி நீங்கள் படாத பாடுபடுவீங்க, அது முடியாமல் போகலாம். இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க, அவமானமாக இருக்கும். சில இடங்களில் பதில்களை சொன்னால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படியான சூழ்நிலையெல்லாம் நிறைய நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது மறுபடியும் வர வேண்டாம். அதனால் கடன் வாங்காமல் இருப்பது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு சிறப்புங்க. அதே போல் குலதெய்வத்தோட சக்தி கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தாங்க வரணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நீங்கள் குலதெய்வம் நான் கும்பிட மாட்டேன், வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பிடுவேன், இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் சாமி கும்பிடுவேன்னும் பொழுது அந்த பவர் உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இப்போ அதற்கான சரியான அமைப்பும் இல்லாத பொழுது பவர் அதிகமாக குறையும் பொழுது உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்வுக்கே வராது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் இருந்து கூட மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும்.
அதே போல் பல வகையில் உங்களுக்கு பகை வர்றதுக்கான வாய்ப்புகளையும் இப்போ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சிவன் வழிபாடு செய்யுங்க, சரியாக போயிடும். முடிந்த வரைக்கும் இது பெரிய பிரச்சனைகளுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த காலகட்டத்தில் அந்த இடத்துலையே அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள். ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த அடுத்த கட்ட நகர்வுக்கே போகக்கூடாது. அதே இடத்துல அதை ஸ்மூத்தாக சரி பண்ணிடணும். அந்த அளவுக்கு உங்களுக்கும் தெரியும், தெரியாதவர்கள் ஒன்றும் கிடையாது. நிறைய விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் கோபம் வராமல் பார்த்துக்கோங்க. கோபம் உங்களுக்கு பகையாக மாறிடும். அதனால் முடிந்த வரைக்கும் கோபம் இல்லாமல் நிதானமாக எந்தவித பிரச்சனையும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சூரியன் சரியில்லாத பொழுது சிவன் வழிபாடு சிறப்பானதுங்க. அதே போல் பைரவருக்கு, அதாவது நாய்கள், தெரு நாய்களுக்கெல்லாம் கோதுமையாலான பிஸ்கெட்டு இல்லை கோதுமையான சப்பாத்தி அதை மாதிரியான விஷயங்களை செய்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு வாங்க, சரியாக போயிடும். ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்கள் வீட்லேயே நாய் வளர்த்திங்கன்னா அது இன்னும் விசேஷம். போடுங்க. கோதுமையாலான உணவுகளை போடும் பொழுது உங்களுக்கான பிரச்சனைகள் தீந்துரும். சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனைலாம் இருந்தாலும் இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் கூட இப்போ ஓரளவுக்கு உங்ககிட்ட நண்பர்களை போல பழகிறதுக்கு வருவாங்க. பார்த்துக்கோங்க, அது சரியான நட்பா அப்படின்னு பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும். இப்போ குரு பலன் நல்லா இருக்கிறதுனால தொழில் யோகம் உண்டாகுதுங்க, தொழில் வளர்ச்சி உண்டாகுது. எந்த தொழில் செய்தாலும் அதில் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைத்திடும். எதிர்பார்த்த லாபத்தை விட ஏதோ ஒரு விதத்தில் லாபம் இருக்கும், நஷ்டம் ஏற்படாது. உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். பண வரவு ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும், குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை ஏற்படும். இவ்வளோ நாளாக சின்ன சின்ன வாக்குவாத சண்டை, ஏன் சண்டை போட்டுக்கிறோன்னே புரியாமல் சண்டை போட்டுட்டு இருந்தவங்களாம் இருக்காங்க. இப்போ தன்னால் அதெல்லாம் சரியாயிடும். அதெல்லாம் ஒரு விளையாட்டு போல் மாறிடும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே போல் திருமண யோகமும் உண்டாகுதுங்க. திருமண பாக்கியம் செய்யலாம், தப்பு கிடையாது. அதே போல் யாரையும் நம்பி எந்த செயல்லையும் இறங்காமல் இருக்கிறது இப்போ நல்லது. யாரையாவது நம்பி ஏதாவது செய்ய போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா அவங்க பழி வாங்கிடுவாங்க. ஏமாற்றத்தை உங்களுக்கு தாராளமாக கொடுத்துருவாங்க. சுமாரெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நிறைய கொடுத்துருவாங்க. இது இன்னும் உங்களுக்கு வேகத்தை ஏற்படுத்தும். நிறைய கவலைகள், ரொம்ப சங்கடம், வலி எல்லாத்தையும் கொடுத்துரும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரையும் நம்பி எந்த தொழிலோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் நான் செய்ய போகிறேன், எதா பண்ண போகிறேன், திருமணமாக கூட இருக்கட்டும், நீங்கள் முடிவு பண்ணுவதை தான் செய்யணும். யாரையும் நம்பி எதுவும் செய்யாதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு தவறான வழிவகைக்கு போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காங்க. பொருளாதார வளர்ச்சி இருக்குது, திடீர் பொருளாதார வரவு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சந்தர்ப்பம் சரியாக அமையும். இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக்கணும். பொருளாதாரம் வருதா, அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி பக்குவப்படுத்தணும்னு யோசிக்கணும்.
இஷ்டத்துக்கு எடுத்து வந்த உடனே தாம் தூம் செலவு பண்ணக்கூடாது. வரும் பணத்தை சரியான அமைப்பில் எடுத்துகிட்டு போயிட்டா இப்பயும் சிறப்பான வாழ்க்கை இருக்குது. எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க. வாழ்நாள் முழுக்க நம்ம சம்பாதிக்க வேண்டியதை ஒரே நாளில் இழந்துருவோம். அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு ரூபாய் இன்றைக்கி இழந்தாலும் அதை சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. அதை போல் காலகட்டத்தில் இருக்கும் பொழுது நாம் சரியாக நம்ம வாழ்க்கையை பயணத்தை ஏற்படுத்திக்கணும். பொருளாதார மாற்றம் நன்றது நல்ல ஒரு அமைப்பில் வருதுங்க. நினைத்தது நடக்கும். நீங்கள் ஏற்கனவே எப்போல்லாம் எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ செய்யக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார மாற்றம் ஏற்படுது. சரியான அமைப்பு இருக்குதுங்க. புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதன் பகவான் இப்போ உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துவார். இதற்கு மேல் யார் சரி யார் தவறுன்னு உங்களுக்கு புரிய வச்சிருவார். இது நாள் வரைக்கும் புரியாமல் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஏற்றுக்கிட்டீங்க. யார் எது சொன்னாலும் அவங்க சரியாக தான் சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிங்க. யாரும் நல்லவங்களாம் கிடையாதுங்க. எல்லாருக்குள்ளேயும் எல்லா குறைகளும் இருக்கும். அது புரியாமல் தான் நம்ம தவிச்சிடுறோம். அது இருக்க வேண்டிய அளவு தான் எவ்வளோ எவ்வளோ இருக்குதுன்னு இன்றைக்கி பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். யார்கிட்ட பழகுனாலும் சில விஷயங்களில் நம்மளால் நம்பிக்கையாக இருக்க முடியாது. காரணமே அதுதான். நம்பிக்கையெல்லாம் இனிமேல் பழகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த நம்பிக்கை, நட்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இப்போ பொருளாதாரன்ற ஒரு விஷயத்தாலேயே எதுவுமே நமக்கு சரியானதாக இல்லைங்க. பொருளாதாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே பொறாமை வந்துருச்சு. ஒருத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்போல்லாம் ஒரு ஆள் நல்லா இருக்கிறாங்கன்னா அந்த தெரு முழுக்க சந்தோஷப்படும். இந்த ஆளுக்கு இந்த வேலை கிடைச்சிருக்கு, இவங்க இந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. அவங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கிடைச்ச மாதிரி பேசுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அடுத்த நாளே அவங்க வீட்டில் சண்டைலாம் நடக்கும். அவங்க மட்டும் வாங்கிட்டாங்க, என் பிள்ளை எதுவுமே வாங்கலை அப்படின்ட்டு பிள்ளைங்கிட்டலாம் சண்டைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. அதெல்லாம் மாறணுங்க. மனுஷங்க மனுஷங்கன்னா வாழணும்னா முதல்ல நம்ம சரியாக அமைச்சிக்கணும். சும்மா போட்டி பொறாமை இதுலேயே தான் நிறைய பேரோட வாழ்க்கையை சின்னாபின்னமாயிட்டிருக்கு. அதனால் இது மேலே யார் பழகுனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பழகி ஆகணும். யார் சரி யார் தவறுன்றதை புதன் பகவான் உங்களுக்கு சொல்லிடுவாருங்க. சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைங்க. புதன் சரியான அமைப்பில் இருக்குது, சந்திரன் சரியான அமைப்பில் இல்லை. புதன் புத்திசாலித்தனமாக யோசிக்க வைப்பார். சந்திரன் உங்களை மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார், மன அழுத்தத்தை ஏற்படுத்துவார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு திடீர் திடீர்னு ஒரு டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். பழைய சிந்தனையெல்லாம் வரும். யாரோ ஏதோ சொன்னதெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வரும். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியோ நடந்ததெல்லாம் இப்போ தேவையில்லாமல் சிந்தனையாக வந்து கோபம் வரும். இதெல்லாம் தேவையில்லாததுன்னு தான் நான் சொல்லுவேன். அன்றைய கட்டத்தை அதை நகர்ந்து வந்தாச்சு. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். அதை விட்டுட்டு அடுத்த நாள் நம்ம என்ன செய்யணும்னு பார்க்கணும்.
இப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்தா மட்டும் நமக்கு ஏதாவது நல்லதாக நடந்துட போகுது கிடையாது இல்லையா? ஏன் அதை தேவையில்லாமல் நினச்சிக்கிட்டு நம்ம நல்லா இருக்கிறத பற்றி நினைங்க, நல்லபடியாக வாழறதை பற்றி நினைங்க. உங்களுக்கான வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. இப்போ நீங்கள் அதை தான் செய்யணும், வேறு ஒன்றுமே கிடையாது. சந்திரன் சரியில்லாத பொழுது பழைய நினைவுகளை நம்ம மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சந்திராஷ்டமம் உங்களுக்கு சரியில்லைங்க. மாதத்தில் வரக்கூடிய 2 தினங்களுமே நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். புதிய முயற்சி எதுவும் பண்ணக்கூடாது. எப்பயும் செய்கிற வேலையை செஞ்சுட்டு நீங்கள் மட்டும் இறைவனை பேரை சொல்லிவிட்டு கிளம்பி போய்கிட்டே இருங்க, உங்கள் வேலையை பாருங்கள். புதிய முயற்சி, அன்றைய தினம் திருமணம், அந்த தினத்தில் ஏதோ ஒரு விசேஷம் வைக்கிறது, அதெல்லாம் செய்யாதீங்க. சங்கடத்தை ஏற்படுத்திடும். அன்றைய தினத்தில் மருத்துவத்துக்கு கூட போகக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கு வேறு வழியே இல்லைன்னா போகலாம். ஆனால் சும்மா செக்கப்புக்கு போயிட்டு வரேன்னு போயிட்டு வந்தீங்கன்னா அன்றைக்கி அவ்வளோதான், பெரிய பிரச்சனையெல்லாம் ஈர்த்துட்டு வந்து விட்டுரும். அதனால் அன்றைய தினத்தில் சாதாரண வேலை, எப்பயும் ரெகுலராக என்ன வேலை செய்வீங்களோ அதை செஞ்சுட்டு அன்றைய தினத்தை கடமையை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல மாறி இருக்காருங்க. இது நாள் வரைக்கும் நிறைய நீங்கள் வந்து சனி பகவானால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். நிறைய பிரச்சனை, உடல்நல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், சரியான வழிவகை தெரிஞ்சிருக்காது, தொழில் போயிருக்கலாம், லாபம் இல்லாமல் இருந்திருக்கலாம், நிறைய இடத்துல சொந்த பந்தங்களை இழந்திருப்பாங்க, உற்றார் உறவினர்களை இழந்திருப்பாங்க, முக்கியமானவர்களெல்லாம் இழந்திருப்பாங்க, கணவன் மனைவி கூட பிரிஞ்சு கூட இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களெல்லாம் இப்போ சரியான நேரத்துக்கு நல்ல இடத்துக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீந்துரும். பெரிய சண்டையெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ பேர் உங்ககிட்ட சண்டைக்கு வந்திருப்பாங்க. இப்போ எல்லாம் சரியாக போச்சு. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வரும், பொருளாதாரம் வரும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். சிந்திச்சு செயல்படுறதுக்கான வழிவகையை சனி பகவான் கொடுப்பார். தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும். எந்த இடத்துலையும் இனி வந்து தேவையில்லாத பிரச்சனையே வராது. நீங்கள் சாதாரணமாக ஒன்று சொன்னால் கூட பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ நீங்கள் பெருசாக சொன்னால் கூட யாரும் கண்டுக்காமல் போவாங்க. அந்த மாதிரியான அமைப்பு இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. பார்த்துக்கோங்க, இந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக தான் இருக்குது. இப்போ பார்த்து செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. நிதானம் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் எதையாவது செஞ்சு தான் சாதிக்கணும்னு பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு எதை செய்தாலும் சாதனை தான். இப்போ நீங்கள் அந்த வழியில் இருக்கிறீங்க, அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றம், மனோதைரியம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. எல்லார் முன்னாடி நிமிர்ந்து நிற்க சொல்கிறார், வைராக்கியத்தை கொடுக்குறார். என்னாலே முடியும், ஜெயிச்சு காமிப்பேன், நீங்கள்லாம் என்ன பண்ண போகிறீங்கன்ற அளவுக்கு உங்களை துணிச்சலாக நிற்க வைக்கிறார். கேது பகவான் பார்க்கும் பொழுது எதிரிகள் இனிமேல் கொஞ்சம் குறைஞ்சிருவாங்க.
யாரை பார்த்தாலும் எதிரி மாரி செயல்பட்டவங்க இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவாங்க, அமைதியாக போயிடுவாங்க. உங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு சிலவங்க உங்கள் கூட பழகணும்னு கூட ஆசைப்படுவாங்க. முகத்துக்கு முன்னாடி அவ்வளோ சண்டை போட்டிருப்பாங்க உங்களை. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காதான்னு சிலர் ஏங்குற அளவுக்கு கூட இருப்பாங்க. ஏன்னா உங்களோட திறமை எப்படிங்க, நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க, விட்டு கொடுத்து போவீங்க. யார் எதிரியாக இருந்தால் கூட அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. நீங்கள் ஒரு சாபம் கொடுக்க மாட்டீங்க, சபிக்க மாட்டீங்க. இறைவன் இருக்கான் பார்த்துக்குவான்ற ஒரு நம்பிக்கையில தான் இருந்திருக்கீங்க. உங்களையே தான் நாங்கள் என்னைக்கு வரைக்கும் வருத்திருப்பீங்களேக்கோசரம் யாரையும் வருத்த உங்களுக்கு பழக்கமே கிடையாது. யாருக்கும் கஷ்டத்தை கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் தாங்க இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதை சரியான அமைப்பில் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இறைவன் எப்பொழுதும் துணையாக இருக்கிறாருங்க. இந்த துணையாக வரும்பொழுது நீங்கள் சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயம்தாங்க.